உடைய 44வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون.
நீங்கள் தௌராத் வேதத்தை ஓதிக்கொண்டே உங்களை மறந்துவிட்டு நன்மை செய்யுமாறு மக்களை ஏவுகிறீர்களா? நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வேதக்காரர்களை, குறிப்பாக யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த இடத்திலே நினைவுபடுத்தி அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் மக்களுக்கு நல்லதை சொல்லுகிறீர்கள், ஆனால் உங்களை நீங்கள் மறந்து போகிறீர்கள். நீங்களோ வேதத்தை கற்றவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் தௌராத் வேதத்தை கற்றவர்களாக இருக்கிறீர்கள், இன்ஜீல் வேதத்தை கற்றவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் உங்களை நீங்கள் மறந்துவிட்டு மக்களுக்கு நீங்கள் நல்லதை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை சொல்லுகிறவர் அதை கடைபிடிக்க வேண்டும் என்கிற அந்த செய்தியை இந்த இடத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மூன்று செய்திகளை சொல்லுகின்றான். முதலாவது நன்மையை சொல்லுவது என்கிற ஒரு செய்தியை சொல்லுகின்றான். இரண்டாவது, சொல்பவர் தன்னை மறந்துவிடக் கூடாது என்கிற ஒரு செய்தியை சொல்லுகின்றான். அடுத்து இன்னொரு செய்தி, வேதத்தை கற்றவர்கள், அதாவது மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் வேதத்தை கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் இந்த வசனத்திலே சொல்லித் தரப்படுகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அந்த வசனத்தினுடைய இறுதியிலே அஃபலா தஅகிலூன் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வினாவை முன்வைக்கின்றான். நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று ஒரு வினாவை முன்வைக்கின்றான். அதாவது நீங்கள் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ள மாட்டீர்களா? தூங்கிக் கொண்டே இருக்கிறீர்களே, நீங்கள் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ள மாட்டீர்களா? அல்லது குருட்டுத்தனத்திலிருந்து, எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுடைய பார்வை, உங்களுடைய அந்த புத்தி என்னன்னு சொன்னா உங்களை மறைக்கிறது, உங்களுடைய கண்ணை மறைக்கிறது, உங்களது அறிவு கண்ணை மறைக்கிறது. அதனால் நீங்கள் குருட்டுத்தனத்திலே இருக்கிறீர்களே, குருட்டுத்தனத்திலிருந்து நீங்கள் வெளியே வரமாட்டீர்களா?